உண்மை. இதெல்லாம் வந்து ஒரு 250 ஆண்டுகள் முன்னாடி நடந்த போராட்டத்துடைய தலைவர்கள். அதற்கு பிறகு ஒரு 100 ஆண்டு காலம் போராட்டமே இல்லாமல் பல்வேறு காலகட்டங்களில் போராட்டம் வந்து மழுங்கடிக்கப்பட்டுச்சு, போராளிகள் கைது செய்யப்பட்டப்பட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு படை வந்து வீறு கொண்டு எழுந்துச்சு அப்படின்னா அது வ.உ. சிதம்பரனாருடைய காலகட்டம். நம்ம ஏற்கனவே வ.உ.சி குறித்து நம்முடைய முகப்பு அறையில் இருக்கக்கூடிய புகைப்படத்தில் பேசணும். காலா லாவியா என்ற 2 கப்பலை வாங்கி வெள்ளைக்காரனை வீழ்த்தணும்னா அவனுடைய பொருளாதாரத்தில் கை வைக்கணும்னு சண்டை போட்டவர். அதே போல தான் இங்கே ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை நாகர்கோயிலை பூர்வீகமாக கொண்டவர். ஆனால் அவர் ஜெர்மனி சென்று அங்கிருந்து இங்கே இந்த இவர்களை வெள்ளைக்காரனை எதிர்ப்பதற்காக ஒரு படையை கட்டியவர். ஜெய்ஹிந்துங்கிற முழக்கத்தை வச்சவர் ஜெய்ஹிந்த் செண்பகராமன் பிள்ளை. அவருடைய நினைவாக இந்த புகைப்படம். பகத்சிங் மரணிக்கும் போது 22 வயசு. இன்னைக்கு 22 வயசு இளைஞன் என்ன பண்ணுறான், பகத்சிங் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு நமக்கு தெரியும். 22 வயசுக்காரன் டிவிகே டிவிகே தளபதி தளபதி அப்படின்னு அணில் மாதிரி மரத்தில் ஏறிக்கிட்டு இருக்கான், டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறிக்கிட்டு இருக்கான். அவர் 22 வயசில் நாட்டு விடுதலைக்காக தூக்கில் தொங்கியிருக்காரு. பசிக்கு அழாத குழந்தை, கல்விக்கு ஏங்காத மாணவன், வேலைக்கு அலையாத இளைஞன், இதுதான் என் கனவு இந்தியா அப்படின்னு 22 வயசுல கனவு கண்டவர். தளபதியை முதலமைச்சராக கனவு கண்டவர் இல்லை அவராது 22 வயசு. இந்த புகைப்படத்தை மட்டும் நல்லா பார்த்துக்கோங்க. இது குறிப்பாக அந்த தவெகவுடைய அணில் குஞ்சுகள்லாம் பார்க்க வேண்டிய புகைப்படம். இவங்க மரணிக்கும் போது இவங்களுக்கு 14 வயசு. 14 வயதுல இந்த பெண் தான், இந்த சிறுமின்னு தான் சொல்லணும், இந்த பெண் தான் காந்தியினுடைய போராட்ட வாழ்க்கைக்கு காரணமாக இருந்தவங்க. இங்கிருந்து அவங்களுக்கு வந்து சீர்காழி பக்கம் இங்கிருந்து கிளம்பி தென்னாப்பிரிக்காவுக்கு சென்று தென்னாப்பிரிக்காவில் தமிழர்களுடைய அடக்குமுறையை, கருப்பின மக்களுடைய அந்த கொடுமையை பார்த்து கிளந்திருந்து போராட்ட வாழ்க்கைக்கு வந்தவங்க தில்லையாடி வள்ளியம்மை. தில்லையாடி வள்ளியம்மா தில்லிருந்தா வாங்கடியம்மான்னு திரைப்படத்தில் பாட்டு வைக்கிற தலைவர்களுக்கு தில்லையாடி வள்ளியம்மையினுடைய பேரும் புகழும் தெரிய வாய்ப்பில்லை. 14 வயதில் போராட்ட களத்தில் நின்று ஒரு பெண் நின்றுக்கா அப்படிங்கிறது அது தமிழினத்தில் மட்டும்தான் சாத்தியம். அப்படி ஒரு மிகச்சிறந்த ஒரு போராளி தில்லையாடி வள்ளியம்மை. வஉசியுடைய வரலாறு நம்ம ஏற்கனவே அங்கே சொல்லியிருந்தோம்.